Hi friends, welcome to nitheeshsworld. எல்லாருக்கும் குட் மார்னிங். காலையில் வந்து இன்னைக்கு டிஃபன் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் கிடைக்கிற இந்த டபுள் ஹார்ஸ் சம்பா புரோக்கன் வீட்டில் தான் இன்னைக்கு உப்புமாவா கிச்சடியாக தெரியல. ஆனால் குக்கரில் பண்ணி தான் இன்னும் சூப்பராக வந்திருக்கும். இது வேகாது, கொஞ்சம் லேட் ஆகுது. சரி பரவாயில்ல, வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் வேகணும். தண்ணியும் நிறைய தேவைப்படுது, அதே சமயம் வேகவும் கொஞ்சம் லேட்டாக தான் வேகுது. அது ரெடி பண்ணியாச்சு. லஞ்சுக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு பூசணிக்காய் போட்டு, பரங்கிக்காய் சொல்லலாம், பூசணிக்காய். எங்கள் ஊரில் வந்து இதை பூசணிக்காய்னு சொல்லுவாங்க, பரங்கிக்காய்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அதனால எனக்கு பேரே மறந்து போச்சு. பூசணிக்காய், மஞ்சள் பூசணி. அதுக்கப்புறம் இங்கே மஞ்சள் பூசணி சொல்கிறாங்க, ஆனால் இதுக்கு பேர் பரங்கிக்காய் தான். கன்ஃபியூஸ் ஆகும் எனக்கு. இது வந்து கேரட் பொரியல், சாதம். இது வந்து சுரக்காய், சௌ சௌ கேரட் எல்லாம் போட்டு ஒரு கூட்டு பிரியாவுக்கு ரெடி பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். இப்போ மிச்சம் இருக்குது இவ்வளோதான். இப்போ டிஃபனுக்கு வந்து நித்யாவுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவங்க அப்பாவுக்கு வந்து காலைல பால் அதாவது காஃபி போட்டு கொடுத்துட்டு மீதி வெந்நீர் எல்லாருக்கும். இப்போ டிஃபன் ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பிட்டுட்டு நித்தியஸ்ரீ ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் எனக்கு வீடு க்ளீனிங் தான் பண்ணலான்னு கொஞ்சம் இருக்கேன். 2 நாளாக அப்படியே ஓட்டியாச்சு விளையாடிக்கிட்டே. இல்லை அதுவும் இல்லாமல் இன்னைக்கு சுண்டைக்காய் தோட்டம்லாம் க்ளீன் பண்ணோமா, அது இவ்வளோ சுண்டைக்காய் இருக்குது. இதெல்லாம் வந்து தட்டி தயிரில் போட்டு வெயிலில் வைக்கணும். இது ஒரு வேலை இருக்குது. வேலைக்காங்க பஞ்சம் நமக்கெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு ஆளாக செய்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி நார்த்தங்காய் கிடச்சிது. இப்போ சீசன் எங்கள் ஊரில் எப்பயுமே நார்த்தங்காய் கிடைக்கும். இங்கே கல்யாண வீடுகள்லாம் நார்த்தங்காய் பச்சடி, நார்த்தங்காய் ஊறுகாய் இதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு போடுவாங்க. அதனால இங்கே நார்த்தங்காய் கிடச்சிட்டே இருக்கும். ஆனால் ரேட்டு தான் முன்ன பின்ன இருக்கும். பார்த்தீங்கன்னா நானும் ஒரு கிலோ வாங்கி ஊறுகாய் போட்டேன். இது காய வச்சு எடுத்து வைக்கிறதுக்காக. ரசஞ்சாதம் உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ரசஞ்சாதத்து கூட டைஜஷன் ஆகும், நல்லது. ரொம்ப ரொம்ப நார்த்தங்காய் உடம்புக்கு நல்லது. எலுமிச்சங்காவது உடம்புக்கு வந்து கொஞ்சம் அசிடிட்டி ப்ராப்ளம் உண்டாகும். இது ஒன்றுமே பண்ணாது, ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் இது கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு இதை தட்டி வெயிலில் போடணும். அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீனிங் பண்ணணும். இன்னும் ஷெல்ஃபெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணவே இல்லை, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. ஊருக்கு போயிட்டு வந்தது வந்தது போனது எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இனி இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு பொங்கலுக்கு தேவையான வேலைகள்லாம் பண்ணணும். எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஆளாக செய்ய முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவள் ஸ்கூலுக்கு ஓடிட்டா பிரியா, நான் மட்டும் மாட்டின்னு இருக்கேன். நம்ம நித்தி ஸ்டிச்செல்லாம் அவ்வளோவா எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டா. பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கா செல்லக்குட்டி. அவளுக்கு அவள் வேலை தான் ஃபஸ்ட்டு. ரெடி ஆகிட்டு இருக்கியா? ஓகே. இந்த வளையல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஆர்கனைசர் வாங்கி வந்திருக்கேன், அதை ரெடி பண்ணணும். ஃபுல் வேலை இருக்குது இன்னைக்கு. ஏன்னா இன்னும் ஒரு வாரம் இருக்குது, அதுக்குள்ளே பட்டன் போட முடியலையா? இதுக்கு வந்து இதுக்கு அழிச்சின்னு போயிருந்தேன். அது பேர் என்ன, ஸ்பீச் தெரப்பிக்கு. அப்போ வந்து ஆக்குபேஷனல் தெரப்பியில் இந்த பட்டன் போடுறதெல்லாம் எப்படின்னு சில குழந்தைங்க சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் இவளுக்கு ட்ரெயின் பண்ணேன் அழகாக. அப்புறம் அதுலேருந்தே போட ஆரம்பிச்சிட்டா. பாருங்க, காலர் எடுத்து விட்டு சூப்பராக ஐடி கார்டு போடுறது பாருங்க. இல்லை, அது பேர் என்னம்மா? ID card. Very good girl. இப்படி சின்ன சின்ன வேலைகளை அவங்களே செஞ்சுட்டாங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? இல்லை, இன்னும் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணணும். அப்பா வெரி எப்படி எப்படி சொல்லுவீங்க? அப்பாடி, குட் மார்னிங். ஓகே, <laughs> ரேடியோ. ஆமாம், ரெக்கார்ட் நோட்லாம் எழுதிட்டா, அதை கொடுக்க சொன்னாங்களா டீச்சர்? ஆமாம், எழுதியாச்சு. அட்டை போடணும். ஓகே, வரைஞ்சாச்சு. ஆமாம், பிரியா தான் செஞ்சு கொடுத்தா. சரி, அம்மா ரெடி பண்ணி தரேன் என்ன? ஓகேடா தங்கம். சரி, இவளை ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம். மணி ஆயிடுச்சு. ஓடி சீக்கிரமா, மணி ஆச்சு. ஓடி ஓடி, அப்பா ரெடி பார். செப்பலை போட்டுக்கோ. வாங்க வாங்க. ஸ்கூலுக்கு போகிறதுனால பாடு தான். 2 நாள் லீவ் போட்டு 3ஆவது நாள் கிளம்புறதுனா கஷ்டம்தான். செப்பலை போடு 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 போடு, சீக்கிரம் வா. 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு வேற. சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புற வரைக்கும் அவர் பிஸி தான். நட, வேகமாக நட. ஆடி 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 நான் கிளம்புவா. இந்த சனி ஞாயிறு லீவ் வந்துருச்சுன்னா சரி, பாய். பாய். சரி போ, கரெக்டாக தான் இருக்குது. குடி, கிளம்புமா. ஐயய்யய்ய. ஓடு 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 ஓடு. பாய். சரி, டாடா சொல்ல அம்மாக்கு. பாய் பாய் சொல்ல அம்மாக்கு. I love you, bye. இன்னும் 2-3 நாள் தான், அப்புறம் பொங்கல் லீவ் விட்ருவாங்க என்ன? வேலை வேற இருக்கு. நீ சாயங்காலம் வந்து அம்மா ஹெல்ப் பண்ணு என்ன? ரொம்ப பொறுப்பான பொண்ணு தான். ஓகே ஓகே, வேலை இருக்கா அம்மா கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு. செல்ல பொண்ணு. அப்பாடா, சாயங்காலம் வர்ற வரைக்கும் என்னால் முடிஞ்சதெல்லாம் சின்ன சின்ன வேலைகள் பண்ணிகிட்டு இருப்பேன். சூப்பராக இருக்கு பாருங்க வானம். ஆஹா, என்ன அழகாக இருக்கு பாருங்க. பாத்தி பாத்தியா அழகான காலை பொழுது. ஐயோ, என்ன ரம்மியமாக இருக்கு பாருங்க இந்த வானத்தை பாருங்களேன். நுரைச்சிக்கிட்டு அப்படியே வெள்ளை வெள்ளையா அலை போல இருக்கு. ஆஹா, ஃபுல்லாகவே அப்படிதான் இருக்கு. நடுவில் சூரியன் வந்துட்டாரு.
ஓகே பாய். நான் இனி அடுத்த வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும். ரசிச்சுட்டே தான் இருக்கலாம். பாய். நான் இனி அடுத்த வேலையை பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை.